வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, கிவ்அவேயோட ஃபஸ்ட்டு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கோ லேர்ன் பண்ணுறதுக்கோ என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு சின்ன ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக தான் இது இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை மணி டைம் பார்த்தீங்கன்னா eleven before after eleven o'clock தாண்டிடுச்சு. இப்போ நான் உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தவங்க ரெண்டு வந்து லுங்கி கொடுத்துருந்தாங்க, அர்ஜெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு லுங்கி மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டிச் பண்ணுறேன். சரி, இந்த லுங்கியை வச்சு என்ன பண்ணலாம், ஏன் இந்த லுங்கியெல்லாம் வாங்கி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கணுமா நம்ம கண்டிப்பாக, அது வந்து அவங்க வந்து இது பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் மட்டும் அதில் சொல்கிறேன். நான் ஸ்டார்ட் பண்ண ரெண்டாயிரத்தி மூணில் மிஷின் வாங்கிட்டேன். இப் நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த ரேஞ்சிலெல்லாம் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணுவேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போல்லாம் கிளாஸ் போய் ஓரளவு காலேஜ் முடிச்சிட்டேன். அப்போ ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி ஏழு டென்த்து முடிச்சுட்டு இருக்கும்போதே என்கிட்ட மிஷின் இருந்ததுனால தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் நம் நான் இருந்தது நல்ல ஒரு ரூரல் ஏரியா வில்லேஜ். அந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் டைமில் அந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ண போகிறவங்களுக்கு, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்களுக்கு, கையால் வேலை சித்தாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்க கம்பெனிலேருந்து லுங்கி கொடுப்பாங்க. எப்படின்னா, நாளைக்கு தீபாவளி, நாளைக்கு பொங்கல் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு தான் அவங்க கொடுத்து விடுவாங்க. அப்போது தீபாவளி அன்றைக்கி, பொங்கல் அன்றைக்கி அவங்க அதை வியர் பண்ணணுன்னா அன்றைக்கி யாராவது ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான் அதை வியர் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரு நாலு பேர் கொண்டு வந்து கொடுத்தா ஒரு நாலு ரெண்டு நாலு லுங்கி கொடுத்தாங்கன்னா அப்போல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது ஜஸ்ட்டு டென் ருபீஸ் தான். இப்போ நம்ம தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். அந்த டென் ருபீஸ்னாலும் நாலு பேருக்கு ஸ்டிச் கொடுத்தா ஃபார்ட்டி ருபீஸ் கிடைக்கும். நம்மளால் ஒரு தீபாவளின்னு சொன்னால் அன்றைக்கி வந்து ஒரு மத்தாப்பு வாங்கிக்க முடியும், நம்மளால் வந்து ஒரு வெடி வாங்கிக்க முடியும். என்ன வெடி வாங்குவோம்? சின்னதாக ஏதோ ஒரு விஷயம் நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் வாங்க முடியும். என்னோடய குட்டி தம்பிக்கு வாங்கி கொடுக்குறதுல அதில் ஒரு சந்தோஷம், இந்த லுங்கியை ஸ்டிச் பண்ணி. அதே மாதிரி சாரீஸ் பார்த்திங்கன்னா செங்கச்சோலை இந்த மாதிரி இதெல்லாம் வேலைக்கு போகிறவங்களுக்கு செங்கமாலில் கொடுப்பாங்க. தீபாவளி பரிசு, பொங்கல் பரிசு அந்த மாதிரி கொடுக்குறதுல மேக்ஸிமம் இந்த சாரீ, லுங்கி, துண்டு இந்த மாதிரி தான். இதோட கார்னர்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அன்றைக்கி நம்ம ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோமோ இல்லையோ, இதை கார்னர் மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கூட அவங்களுக்கு அன்றைக்கி ஒரு நியூ ட்ரெஸ் வியர் பண்ணுற ஒரு ஃபீலும் இருக்கும், நமக்கும் அதில் ஒரு இன்கம். இதே மாதிரி இப்போவும் வில்லேஜில் இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் அது வந்து பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழுங்கும்போது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ அதை ஃபீல் பண்ணுறேன் இந்த வீடியோ உங்களுக்கு எடுக்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட். இப்போ நீங்கள் அடுத்தது பார்த்துட்ருக்கீங்கன்னா நைட்டு, இதுவும் அதே மாதிரி தான். தீபாவளி, பொங்கல் அப்படின்னா வந்து சிட்டியில் இருக்கிறவங்க எப்படி எல்லாருமே நியூ இயர்க்குனாலும் சரி, என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் புது ட்ரெஸ் எடுப்பாங்களோ அதே மாதிரி வில்லேஜில் இருக்கிறவங்க சாரீ எடுக்க முடியல, சுடிதார் எடுக்க முடியல அப்படின்னாலுமே ஜஸ்ட் எப்படினாலும் ஒரு நைட்டி எடுத்து வியர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதே மாதிரி தான் அர்ஜென்ட்டாக வந்து கொடுப்பாங்க, எனக்கு இந்த நைட்டி மட்டும் கொஞ்சம் செட் ஃபிட் பண்ணி கொடுத்துருங்களேன், ஒரு மேலே ஒரு தையல் போட்டு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்கள் எப்போவுமே அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அந்த டைமில் நமக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் மூடு நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியாமல் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கோமேனு யாருமே எப்போதுமே நினைக்காதீங்க. அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அந்த ஃபீல் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதெல்லாம் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். மினிமம் டூ டு த்ரீ மினிட்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் ஒரு ஜஸ்ட் நைட்டி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ருபீஸ், ஏன் இப்போ சிக்ஸ்டி ருபீஸ் கூட நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நைட்டி தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நைட்டி தைச்சி கொடுத்தா பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா தான் கொடுத்துட்ருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த ரீஜனில் சொல்கிறேன், சரியா? அப்போ நான் ஸ்கூலிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய டைம் பாஸ்க்காக நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு மிஷின் வாங்கின ஸ்டோரியெலாம் அப்புறமா ஒரு வீடியோவில் நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு எந் எதனால் இதில் இவ்வளோ ஆர்வம் வந்ததுங்கிறதையும் நம்ம அப்புறமா பேசலாம். அப்படி இருக்கும்போது அந்த டைமில் பத்து ரூபா, பத்து பேருக்கு நைட்டி, பத்து நைட்டி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கூட ஹண்ட்ரட் ருபீஸ் it's ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன உட்காந்து, ஆனால் அப்போ வந்து மேரேஜ் ஆகலை. அந்த ஃபங்க்ஷன் டைமில் நம்ம வீட்டில் அம்மா எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம், அது வேறு விஷயம். இப்போ என்னால் முடியாதுன்னு சொல்கிற ஹவுஸ் ஒய்ஃப்காக மட்டும்தான் இன்றைக்கி இந்த வீடியோ. என்னென்னா இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம வாங்கி வச்சுட்டு நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர், எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்க வீட்டில் தான் அந்த மிஷின் வச்சுருக்கிறீங்க. அவங்க ப நம்ம ஹஸ்பண்ட்க்கோ நமக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ டிஸ்டர்பே ஆகாத அளவுக்கு ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துருந்தோ ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மறுநாள் நீங்கள் அதை டெலிவரி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா பெரிய பெரிய ஷாப்ஸில் லாஸ்ட் மினிட்ல யாருமே வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ப்ளவுசஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே அவங்களால முடியாதுங்கும் போது இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாம் யாரும் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தயக்கமாக இருக்கிறவங்க, எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் கஸ்டமர்ஸ் நிறையா குறை சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லுங்கி ரெண்டு நைட்டி அடித்தாலே நமக்கு தேவையான பாக்கெட் மணி ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். இதை வந்து தைக்கும்போது ஒருத்தவங்க ரெண்டு நைட்டி ஸ்டிச் பண்ணிட்டு போகிறாங்க, எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அடுத்தால ஒரு ப்ளவுஸ் கொடுத்து பார்ப்போமேங்கிறதுல கொடுத்து பார்ப்பாங்க. அப்போ உங்களோட கஸ்டமரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நைட்டிக்கு வந்து நம்ம ஸ்லீவ் எல்லாமே டோட்டலாக அவங்க நைட்டிலேருந்து பிரிச்சுட்டு அவங்களோட ஷோல்டரை கட் பண்ணி அவங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் தான் ஷோல்ட்ரு, அந்த ஷோல்டர் அளவுக்கு அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம புதுசாக ஒரு நைட்டி ஸ்டிச் பண்ணால் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது ஸ்லீவோட லென்த் கட் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். பாடியை வந்து ஒரு டாப் சுடிதார் ஃபிட்டிங் அளவுக்கு ஸ்டிச் பண்ணி நம்ம கொடுக்கும்போது ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் தாராளமாக வாங்கிடலாம். இப்போ நான் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குறேன் ஒரு நாளைக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு ஃபோர் நைட்டி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ஆச்சு. ரெண்டு lungi sixty two twenty rupees. நமக்கு மீ மேக்ஸிமம் நூல் ஒரு பிளாக் கலர் நூல் தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறோம். அதிகபட்சம் போனால் ஒரு ஒயிட் கலர் நூல் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு நூல் ஃபைவ் ருபீஸில் செலவாகுது. நம்ம மிஷினோட எல்லா பார்ட்ஸ் தேய்மானம் எல்லாம் பார்த்தாலுமே கரண்ட் பில் எது பார்த்தாலுமே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் போனாலும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நமக்கு இருக்குது.
இந்த நைட்டில் இந்த டைம் உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போதே நமக்கு இவ்வளோ ரூபாய் கிடைக்கும் போது டே டைமில் இதே மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வர சாரீஸ்க்கு கார்னர் அடிக்கிறது, நைட்டி ஸ்டிச் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அட் the same time மற்றவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், இங்கே போனால் அந்த அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். பெரிய கடைகளில் கண்டிப்பாக ஃபங்க்ஷன் டைமில் யாருமே யாருக்காகவும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதில்ல, இந்த மாதிரி கரெக்ஷன் ஆர்டர்ஸ் எடுக்கிறதில்ல. சரி, இதை நம்ம தான் செய்யணுமா? பெரிய பெரிய கடைகளில் உள்ளவங்க யாராவது பார்க்குறவங்க என்ன நினைப்பீங்க, அப்போ நாங்களாம் பண்ண மாட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவீங்க. எப்படி பண்ணுவீங்கன்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுப்பீங்க. இதில் ஒரு பத்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறது நேரத்தில் நீங்கள் இதே மாதிரி எடுத்தீங்கன்னா நம்மளால் வந்து நாலு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடியும், இதோட கரெக்ஷனுக்கு வந்து ஒரு டைம் டியூரேஷன் ஆகிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வாங்க மாட்டீங்க. இன்னொருத்தவங்க நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பெரிய பெரிய கடைகளில் இருக்கிறவங்க தயவுசெய்து இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ணலான்னா இந்த ஆர்டர்ஸை வாங்கி நீங்கள் அவங்களுக்கு கொடு கொடு நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு வர்ற ஆர்டர்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்கா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து நான் ஹூக் வச்சு தரவா, எனக்கு கொஞ்சம் ஸ்டிச் பண்ண தெரியும், மெட்டீரியல் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்க கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த சாரீ இதில் ஒரு இருபது சாரீ இருக்குது, இந்த டுவெண்ட்டி சாரீஸ்க்கும் எனக்கு வந்து சாரீ முந்தி மட்டும் அடித்து கொடுங்க. நீங்கள் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் கூட ஒரு சாரீக்கு வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு ஒரு டென் ருபீஸ் கொடுத்தா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுவெண்ட்டி சாரீஸ் அடிக்கும்போது நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கலெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கமாக இருக்கும் அன்னைக்கு டேயில். அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி நைட்டிஸ் வர்றதையும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ண கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். பக்கத்தில் இருக்க நீங்களும் வந்து நான் வீட்டிலேருந்து தைச்சிட்ருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளில் போய் இந்த மாதிரி கேளு, நான் சாரீ கார்னர் அடித்து கொடுக்குறேன், நைட்டி அடித்து கொடுக்குறேன், லுங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் முடிஞ்சால் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லை ஹூக் வச்சு கொடுக்குறேன், ஹெம் பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு ரெண்டு கடைகளில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஒரு அவங்களோட அர்ஜென்ட் ஆர்டர் வரும்போது கண்டிப்பாக உங்களை கால் பண்ணி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது உங்களுக்கும் அதில் ஒரு இன்கம் கிடைச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு தடவை மட்டும் ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்போ என்ன ஒரு ஹெல்ப் வேணாலும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம், இல்லை வா கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. இல்லை உங்களுக்கு கண்டினியூஸாக ஒர்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காக கூட அந்த மாதிரி பெரிய கடைகளை வாங்கி கொடுப்பாங்க. பெரிய கடைகளை சேர்ந்தவங்க இந்த மாதிரி மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம். நம்மளும் அதே கீழே இருந்து தான் மேலே வந்தோம், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தவமில் எக்ஸல் நைட்டியை நான் ஒரு எஸ் சைஸ்க்கு ஃபிட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நைட்டிக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஃபார்ட்டி அப்படி எல்லா நைட்டிக்குமே இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணோம். ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ் நைட்டி, இது ஒன் பிராண்டட் நைட்டி. இதையுமே நம்ம எஸ் சைஸ்க்கு டபுள் எக்ஸலாக எஸ் சைஸ் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். Thank you so much. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.